புனிதர் தேவசகாயம் பிள்ளை Kanniyakumari யில் ஆயிரத்து எழுநூற்று பன்னிரண்டாம் ஆண்டு பிறந்தார். அவர் ஒரு இந்து மத குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் பின்னர் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறி விசுவாசத்திற்காக தியாகம் செய்து இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டில் போப் பிரான்சிஸால் புனிதராக அறிவிக்கப்பட்டார். இவர் புனிதர் பட்டம் பெறும் முதல் தமிழ் பாமரர் என்பது குறிப்பிடத்தக்கது. பிறப்பு மற்றும் ஆரம்ப வாழ்க்கை. பெயர் நீலகண்ட பிள்ளை. பிறந்த தேதி ஏப்ரல் இருபத்தி மூன்று ஆயிரத்து எழுநூற்று பன்னிரண்டு. பிறந்த இடம் Kanniyakumari. குடும்பம் ஒரு இந்து மத குடும்பத்தில் பிறந்தார்.
மத மாற்றம் மற்றும் கிறிஸ்தவ சேவைகள். அவர் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறி மார்ச் லாசரஸ் சஹாதா என்று பெயர் பெற்றார். அவர் ஒரு பாமரர் மற்றும் கத்தோலிக்க திருச்சபையின் தியாகி. கிறிஸ்தவ விசுவாசத்திற்காக, குறிப்பாக சாதி வேறுபாடுகளை விமர்சித்ததற்காக அவர் துன்புறுத்தப்பட்டு தியாகியானார். புனிதராக அறிவிப்பு. மே பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்திரண்டு அன்று போப் பிரான்சிஸால் புனிதராக அறிவிக்கப்பட்டார். புனிதர் பட்டம் பெற்ற முதல் தமிழ் பாமரர் இவர். வாடிகன் நகரத்தால் புனிதராக அறிவிக்கப்பட்ட முதல் இந்திய பாமரர் இவரே.